இந்த ramadoss anbumani யும் ஏதாவது அரசியல் கட்சி நடத்துகிறாங்களா? பொதுக்குழு இருக்கணும், ஒரு செயற்குழு இருக்கணும், அதுக்கு ஒரு செயலாளர் இருக்கணும். இவ்வளவும் சேர்ந்து முடிவுகளை எடுத்து தான் அதை அறிவிப்பாங்க. இவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் வீட்டு சமையல்காரனை வேலை விட்டு நீக்கிட்டேன், என்ன அது கட்சியா? அசிங்கமா இல்லை? கேடி ராகவன் வீடியோ வந்ததுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஆக தமிழ்நாட்டு அரசியல் வந்து செக்ஸுக்கு போயிடுச்சுன்னு தெரியும். ஊடகங்கள் அதை தான் தேடி போகுதுன்னு தெரியும். ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிட்டாரு, அந்த அம்மாவுக்கு சொத்து போயிடுங்கிறதுக்காக மகன் வந்து அப்பங்கிட்ட சண்டைக்கு போகிறதும் கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. வப்பாட்டி இருக்காங்க. இப்போ ஜெயலலிதா வந்தபோது கட்சியில் பெரிய குழப்பம் வந்தது. தகட்டு மணிக்கு கட்சியில் உறுப்பினர்கள்லாம் கட்டம் கட்டினாங்க. முரசொலி எடியார் போட்டார், இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட உழைச்சவங்களுக்கெல்லாம் கொடுக்குற பரிசா
இது என்ன விரோதத்துக்கு காரணமா வந்து இவ்வளோ வெளிப்படையா வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து பேசுறாரு?
அது நீங்கள் அதை வச்சுட்டு விளம்பரப்படுத்தி பையனை மிரட்டுறாரு. சொத்தை வந்து தனக்கு வேணுங்கிறவங்க எழுதி வைக்கிறதுக்கு ஊடகங்கள் உதவியோடு அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணார். நீங்களும் ரயில் மேலையெல்லாம் கல் எடுத்து வீசுனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். மரத்தையெல்லாம் வெட்டி ரோட்டை போட்டாங்கன்னு ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? விக்கிரவாண்டி முழுக்க முழுக்க வன்னிய சமூகம் மெஜாரிட்டி இருக்கிற ஊர், வன்னியர்களுக்காக பாடுபடுகிற ஒரே தலைவர்னு இவருக்கு பேர். எப்பேற்பட்ட அடி ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அதுக்கு பிறகு யாருங்க அவங்கள சீந்தறதுக்கு கூட ஒருத்தர். ramadoss வந்து திமுக ஆதரவு, anbumani வந்து பாஜக ஆதரவு. பாஜக கூட்டணி ஜெயிச்சா anbumani க்கு மந்திரி பதவி, திமுக கூட்டணி ஜெயிச்சாக்கா ramadoss உக்கு மந்திரி பதவி. தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு மந்திரி பதவிங்கிறது.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். பாமக கட்சியில வந்து பல விஷயங்கள், பல பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ மீண்டும் வந்து ramadoss அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல கட்சியிலிருந்து anbumani அவர்களை வந்து ramadoss அவர்கள் நீக்கியிருக்காரு. இதை நீங்க எதிர்பார்த்தீங்களா? ஏன்னா anbumani வேணும்னா ஒரு புது கட்சி ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் வந்து அவர் சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
முதல்ல இந்த ramadoss anbumani யும் ரெண்டு பேரும் ஏதாவது அரசியல் கட்சி நடத்துகிறாங்களா? அதை முதல்ல சொல்லுங்க. ஒரு அரசியல் கட்சி அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சின்னா அதுக்கு ஒரு பொதுக்குழு இருக்கணும், ஒரு செயற்குழு இருக்கணும், அதுக்கு ஒரு செயலாளர் இருக்கணும், பொருளாளர் இருக்கணும், தலைவர் இருக்கணும், செயல் தலைவர்னு ஒருத்தர் இருக்கணும், ஏதோ ஒரு தலைவர் இருக்கணும். இவ்வளவும் சேர்ந்து முடிவுகளை எடுத்து தான் அதை அறிவிப்பாங்க. கட்சியாக இருந்தாலும் ஆட்சியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும். ஆட்சிக்கு வந்துட்டு ஆட்சி மன்ற குழுன்னு ஒன்று இருக்கும். அந்த அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள் அதில் சேர்ந்துட்டு ஆட்சியினுடைய இதை கொள்கைகளை எல்லாம் சொல்கிறது, திட்டங்களை சொல்கிறதெல்லாம் கட்சியால் நியமிக்கப்பட்ட அந்த அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கட்சிக்காரர்கள் பேசுவாங்க. அது அது ஆட்சி மன்ற குழுன்னு ஒன்று இருக்கும். நீங்கள் ஆட்சியில் இல்லாதனால இவங்க இந்த கட்சி இவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு என் வீட்டு சமையல்காரனை வேலை விட்டு நீக்கிட்டேன், இன்னிலேருந்து ஒரு சம்பளம் கிடையாது அப்படிங்கிறார்.
அது மாதிரி கூட சொல்ல முடியாதுமா. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு சமையல்காரரை நீக்க முடியாது, ஒரு டிரைவரை நீங்கள் நீக்க முடியாது, ஒரு வீட்டு வேலை செய்கிறவரை நீங்கள் நீக்க முடியாது. அந்த மாதிரி காலையில் இறங்கி வர்றாரு, நிருபர்களை கூப்பிடுறாரு, நீங்களும் போயிடுறீங்க உடனே. ஏம்மா anbumani நீக்கி விட்டேன். என்ன அது கட்சியா? வீட்டில் குடும்பத்தில் நடக்கிற சண்டையெல்லாம் இப்போ எனக்கு என் மகனுக்கு சண்டை வந்துருச்சு, kantharaj தன் மகனை தன் சொந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டான்னு செய்தி போடுவீங்களா? அதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு
இல்ல, அவர் சொல்றது இது குடும்ப சண்டையோ இல்ல தந்தை மகன் சண்டையோ கிடையாது, இது வந்து கட்சியினுடைய ஒரு பிரச்சனை.
கட்சியினுடைய இதுனாக்கா பொதுக்குழு சொல்லணுமா? இவர் சொல்லக்கூடாது. பொதுக்குழுவின் ஒப்புதலோடு சொல்லுகிறேன்னு பார்த்தேன் அந்த அறிக்கையை. இப்போ அவர் பேசுறதை பார்த்தேன். பொதுக்குழுவினுடைய ஒப்புதலோடு நான் சொல்லுகிறேன்னு சொல்லியிருந்தா ஓகே, பொதுக்குழுவினுடைய அறிக்கையை நான் வாசிக்கிறேன்னு தான் சொல்லணும். இவங்க தலைவராக இருந்தால் கூட தலைவர்ன்ற முறையில் சொல்லிட முடியாது. பொதுக்குழு வந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுகிறது நான் சொல்லுகிறேன். எம்ஜிஆர் வெளியே அனுப்பும் போது கலைஞர் என்ன பண்ணார்? நாவலர் எல்லாத்தையும் வரிசையாக எல்லாத்தையும் நிற்க வச்சார். இப்போ செயற்குழு பொதுக்குழுவும் ஒன்று கூடி எம்ஜிஆர் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாருங்கிறத அப்படி தான் அனௌன்ஸ் பண்ணார். கலைஞருடைய முடிவு இல்லை. அதனால தான் கலைஞர் எம்ஜிஆரை நீக்கினது கலைஞர் காரணம் போது கலைஞர் உடனே சொன்னார், என் பக்கத்தில் இருந்து நாவலரும் தான் அதை அன்பழகன் எல்லாரையும் வைத்து கொண்டு தான் அவர்களுடைய ஒப்புதலோடு அவர்களுடைய கையெழுத்தோடு தான் அந்த அறிவிக்கை வருது. அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவன் நான். அந்த கூட்டத்தில் விவாதம் வந்தபோது எதிர்ப்பு தெரிவித்தவன் நான். அது தப்பிக்கிறதுக்காக சொன்னது. அன்றைக்கி அவர் எதிர்ப்பு தெரிவிக்கலைங்கிறது வேறு விஷயம். அதெல்லாம் அந்த அந்த பாலிடிக்ஸ் நான் போகல. ஒரு ஒரு அரசியல் ரீதியாக நடக்கிற கட்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து கையெழுத்து போட்டு அந்த அறிக்கையை தான் நீங்கள் வந்து சொல்லணுமே ஒழிய, இவர் பாட்டு உக்காந்துட்டு மயக்கப்படுத்திட்டு anbumani யை நீக்கி விட்டோம் அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? அது கட்சியாகவே இல்லாத ஒரு அரசியல் கட்சியாகவே இல்லை. குடும்பத்துக்குள்ளார சண்டையெல்லாம் வந்து பொது அவருக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சுக்கிட்டு உங்கள் மாதிரி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு சொல்கிறாரு, நீங்களும் அதை செய்தியாக போடுறீங்க.
இல்ல, இவ்வளவு நாட்கள் வந்து அப்பா மகனுக்குள்ள கட்சி சண்டை இருக்கு, அதே மாதிரி கட்சிக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு, குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு சொல்லப்படுது இல்ல, அது உண்மை அப்படின்னு தெரிவித்துக்காக இப்போ anbumani அவர்கள் வந்து கட்சியில இருந்து நீக்கியிருக்காரு.
இன்னைக்கு சொன்னதில் வந்து என்ன புரிஞ்சதுன்னா, கட்சியும் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. வெறும் குடும்பம் மாத்திரம்தான் இருக்குது. ஏன்னா இவர் சொன்ன உடனே இன்னொருத்தர் யாரை எந்திரிச்சுக்கிட்டு பொதுக்குழு இது பிரகாரம் அடுத்த ஆகஸ்ட் 1 அவருக்கு பதவி இருக்குது, நீ எப்படி நீக்க முடியும்னு கேட்குறாரு,
ஆமா, பாமகவுடைய வழக்கறிஞர் வந்து சொல்லியிருந்தார்.
சொல்கிறார். ஆக இவருக்கு எந்த உரிமையும் இல்லை, அது செய்தியே இல்லை. வீட்டுக்குள்ளே நடக்கிற தகராறுக்கு என்னத்துக்கு ஊடகங்கள் வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்க, சொத்து தகராறு எந்த அதில் இன்னும் எனக்கு கண்ட கண்ட கன்றாவிலாம் வெளியே வருது. அவருக்கு ரெண்டாம் தாரம் இருக்குதுங்க, அந்த செய்தியெல்லாம் வருது. அரசியலுக்கு அதுக்கு என்னம்மா சம்பந்தம்? கேடி ராகவனை பற்றி அண்ணாமலை ப்ளூ ஃபிலிம் எடுத்து விட்டாரு. அது மாதிரி தான் இது பூரா. அது கொஞ்சம் ரொம்ப அநாகரிகமாக இருந்தது, இது கொஞ்சம் அநாகரிகமாக இருந்தது.
அதுவும் சொல்லப்படுது, இரண்டாவது மனைவிக்கு தான் வந்து அடுத்த பதவி போகும், அவங்களோட வாரிசுக்கு தான் இந்த விஷயங்கள்லாம் போகுன்ற மாதிரியும் வந்து பேசப்படுது.
ஆக முழுக்க முழுக்க குடும்ப விவகாரம். அது நமக்கு என்ன போச்சு? அவங்க குடும்ப இது வந்து சொத்து யாருக்கு போகுது, எது போகுதுன்னு நமக்கு என்ன போகுது? மக்கள்கிட்ட வசூலித்த பணம், அது கட்சிக்காரர்கள் யாராவது வந்து மக்களிடம் வசூலித்த பணத்தை அந்த சொத்துக்களை எல்லாம் இந்த மாதிரி தன்னுடைய சொத்தாக மாற்றிக்கிட்டாருன்னு வழக்கு போட்டாக்கா அங்கே அப்பா அரசியல் வரும். அது அந்த கட்சியில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல.
ஏன்னா அவங்க சொல்றதா வந்து ramadoss அவர்கள் கேட்கிறாரு, இந்த முடிவு எடுக்கிறதுக்கான காரணமே வந்து அவங்க தான் அப்படின்ற மாதிரியும் வந்து பேசப்படுது.
அதெல்லாம் குடும்பத்துக்குள்ளே நடக்கிற விஷயம், அது நமக்கு என்ன போகுது? வப்பாட்டி இருக்காங்க. இப்போ ஜெயலலிதா வந்தபோது கட்சியில் பெரிய குழப்பம் வந்தது. வந்த சகட்டு மணிக்கு கட்சியில் உறுப்பினர்கள்லாம் கட்டம் கட்டினாங்க. முரசொலி அடியார் போட்டார், இவ்வளோ நாள் அவங்கக்கிட்ட உழைச்சவங்களுக்கெல்லாம் கொடுக்குற பரிசா அப்படின்னு கேட்டார். போட்டு அவர் நடத்துகிற பத்திரிகையில் அதை பூரா போட்டார். இந்த அம்மா வந்து இவ்வளோ பேரை வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க. எஸ்டிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்தார், வெளியே போனாங்க. மக்கள் செல்வாக்கு நீங்கள்லாம் சேர்ந்து எம்ஜிஆரை தூக்கி விட்டதில் அது அவங்களுடைய நியாயமான போராட்டம் பூரா அடிபட்டுச்சு. முரசொலி இடியார் போன்ற உண்மையான ஊழியர்கள்லாம் வெளியே போய் ஜெயலலிதாங்கிற ஒரு பெரிய விபத்தை நேர்ந்தது. நம்ம முதலமைச்சராகிற ஒரு கொடுமைக்கு நம்ம ஆளானோம். எல்லாம் ஊடகங்கள் பண்ண வேலை. இது பூராமே இப்போ நீங்கள் கேட்ட அத்தனையுமே ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்த குடும்பத்துக்குள்ளார் நடக்கிற தகராறு, அதுக்கும் பொதுமக்களுக்கு என்ன சம்பந்தம்? இதை வந்து என்கிட்ட வந்து கேட்குறீங்க. என் குடும்பத்தில் 1000 குழப்பம் இருக்குது, அதெல்லாம் வந்து நான் அதை செய்தியை வெளியிட முடியுமா?
இல்ல, என்ன விரோதத்துக்கு காரணமா வந்து இவ்வளவு வெளிப்படையா வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து பேசுறாரு?
அது நீங்கள் அதை வச்சுட்டு விளம்பரப்படுத்தி பையனை மிரட்டுறாரு, வேற ஒன்றும் இல்லை. உங்கள் சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு பையனை மிரட்டுறாரு. அந்த சொத்தை பிடுங்கிறதுக்கு, சொத்தை வந்து தனக்கு வேணுங்கிறவங்க எழுதி வைக்கிறதுக்கு ஊடகங்கள் உதவியோடு அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணார். நீங்களும் சப்போர்ட் பண்ணுறீங்க, அதுதான் அதுக்கு அர்த்தம். ஊடகங்கள் உதவியோடு anbumani யை பழி வாங்குவதற்கு ramadoss முயற்சியாக ஊடகங்கள் ஆதரவு, அதுதான் செய்தி.
இவ்வளவு விஷயங்கள் பாக்குறப்போ வந்து உண்மையிலேயே கட்சி வந்து யாருக்கு போகும், இல்ல யாரு தான் அடுத்த எடுத்து நடத்துவாங்க?
கட்சி இருந்தாலே யாருக்கிட்ட போகுதுன்னு சொல்றதுக்கு, கட்சி யாருக்கிட்ட இருக்குது, எங்கே இருக்குது? விக்கிரவாண்டியில் தோத்ததுக்கு பிறகு அவங்க அரசியல் ரீதியான எல்லா அங்கீகாரமும் அவங்களுக்கு போயிடுச்சு. அதுக்கு பிறகுதான் அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு அடிச்சுக்கிற மாதிரி ஒரு சண்டை உருவாக்கி செய்திகளில் இப்போ இன்றைக்கி வந்து ஹெட்லைன்ஸுக்கு வந்துட்டாங்க. செய்திகள் அடிபட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அரசியல் ரீதியான செய்திகளாக இருக்குது அதில்? அந்த பொண்ணை அவர் வச்சுக்கிட்டார், இந்த பொண்ணை இவர் கட்டிக்கிட்டார், அவ வந்து இது பண்ணுறா, கேவலமாக இருக்குதுப்பா தமிழ்நாடு அரசியல் கேவலமாக இருக்குது. அந்த கேவலத்துக்கு வந்து ஊடகங்கள் கொடுக்குற விளம்பரம் அதை விட கேவலமாக இருக்குது. அதைத்தான் நான் சொல்ல முடியுது என்னால். தனிப்பட்ட வாழ்க்கையை ஏமா நம்ம எடுத்துக்கிட்டு அலசணும்? அசிங்கமா இல்லை? கேடி ராகவன் வீடியோ வந்ததுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? அது பச்சை ஆபாசமாக இருந்தது, இது இதாக இருந்தது, கொஞ்சம் ஆபாசம் குறைச்சலாக இருந்தது. மற்றபடி விஷயம் ஒன்று தானே.
ஆக தமிழ்நாட்டு அரசியல் வந்து செக்ஸுக்கு போயிடுச்சுன்னு தெரியும். ஊடகங்கள் அதை தான் தேடி போகுதுன்னு தெரியும். அரசியல் ரீதியான போராட்டமே இல்லையே. அது ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணிட்டாரு, அந்த அம்மாவுக்கு சொத்து போயிடுங்கிறதுக்காக மகன் வந்து அப்பங்கிட்ட சண்டைக்கு போகிறதும் அது வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. கட்சியை விட்டு நீக்கினாங்கிறதுல என்ன, குடும்ப கட்சி, அப்பா தலைவர், மகன் இன்னும் செயலாளர், மருமகன் வந்து பொருளாளர், இப்படி தான் அந்த குடும்ப கட்சி தான் அது. யார் இருக்கா வெளியாள்? யார் இருக்கிறா? ஒரு பொதுக்குழு இருக்குதா? யார் அதில் உறுப்பினர்கள்? அவங்களுக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரமும் போயிடுச்சு இல்லை. அது ஏன்னா கடந்த பல வருடங்களாக அங்கே வந்து ஒரு பொதுக்குழுவோ செயற்குழுவோ கூடவும் இல்லை, பேசவும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய அங்கீகாரம் போயிடுச்சு. அது ஒரு அரசியல் கட்சியே இல்லை. இன்றைக்கி ராமதாஸுங்கிற ஒரு டாக்டரும் anbumani ங்கிற ஒரு டாக்டரும் குடும்ப சொத்து தகராறு அடிச்சுக்கிறாங்க. அதை வந்து ஊடகங்கள் வந்து அதை வந்து பெருசாக்கிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான் அதுக்கு அர்த்தம். சுருக்கமாக சொன்னால் இவ்வளோதான். அவங்க அரசியல் ஒரு காலத்தில் இருந்தார்கள், அவ்வளோதான் சுலபமாக சொல்றாங்க.
பாமக தொண்டர்களுக்கே இப்போ வந்து ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவா இருக்கணுமா இல்ல anbumani அவர்களுக்கு ஆதரவா இருக்கணுமா ஒரு குழப்பத்திலே இருக்காங்கன்ற மாதிரி.
அது மாதிரி யாராவது தொண்டர்கள் இருந்தால் தானே குழப்பத்துக்கு வருது.
தொண்டர்களே இல்லைன்றீங்க.
யாரும் இல்லையே. இவ்வளோ குழப்பம் நடக்கும்போது கட்சிக்குள்ளார எவ்வளோ பெரிய குழப்பமெல்லாம் வந்துருக்கணும். தொண்டர்கள் இருந்தால் ராமதாஸுக்கு ஆதரவாக ஒரு கூட்டம் ஊர்வலம் போயிருக்கணும், ஒரு anbumani க்கு ஆதரவாக ஒரு கூட்டம் ஊர்வலம் போயிருக்கணும். அவங்க ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், ஓடுற ரயில் மேலையெல்லாம் கல் எடுத்து வீசுனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் எங்கே போனாங்க? மரத்தையெல்லாம் வெட்டி ரோட்டில் போட்டாங்கல்ல ஒரு காலத்தில், அவங்கெல்லாம் எங்கே போனாங்க? ஒருத்தரையும் காணுமே. ஊடகங்கள் சொல்லனாக்க இந்த மேட்ரை வெளியில் வந்திருக்காது. ஊடகங்கள் செய்தி வந்ததுனால தான் அவங்க குடும்ப சண்டை வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. ஊடகங்கள் இல்லைன்னா இன்னைக்கு அவங்க அப்படி ஒரு கட்சி இயங்குறதே யாருக்கும் தெரியாது. மக்களுக்கு இதனால் என்ன பாதிப்பு? தமிழ்நாட்டு அரசியலுக்கு இதனால் என்ன பாதிப்பு? அவ்வளோதான் கேள்வி.
anbumani யை வந்து நீக்கிறதுக்கான காரணம் வந்து பாஜகவோ இல்ல எடப்பாடி அவர்களுடைய வேலை ஏதாவது இருக்கா அந்த மாதிரியும் வந்து சொல்லப்படுது.
இதுக்கு நீங்கள் அரசியல் சாயம் பூசுறது நீங்களும் ட்ரை பண்ணுறீங்க. I'm sorry, என்னால் அது மாதிரி ஒன்றும் உபயோகம். ஏமா பாமகவோட சேர்ந்து தான் விக்கிரவாண்டியில் நின்னாங்க தேர்தல். விக்கிரவாண்டி முழுக்க முழுக்க வன்னிய சமூகம் வந்து மெஜாரிட்டி இருக்கிற ஊர். வன்னியர்களுக்காக பாடுபடுகிற ஒரே தலைவர்னு இவருக்கு பேர். அந்த இடத்துல அந்த நேரத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவினுடைய மேலே பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள். ஒரு பட்டியலின தலைவர் வந்து அந்த டைமில் தான் கொல்லப்படுகிறார், பட்ட பக்கத்தில் கொல்லப்படுகிறார். அதை வச்சுக்கிட்டு ஒரு சினிமா டைரக்டர் பெரிய அரசியலாக்கி ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக ஊர்வலம்லாம் போய் அந்த கொலையை அரசியலாக்கிறதுக்கு முயற்சியில் இறங்கி நடக்குது, அந்த போராட்டம் நடக்குது. அதே சமயத்தில் கள்ளக்குறிச்சி அடுத்த பக்கத்து ஊரில் விஷசாராயம் குடிச்சு பல பேர் சாகுறாங்க. அதை அரசியலாக்கிக்கிட்டு புதுசாக கட்சி துவக்கணும் ஒரு ஆசாமி கூட போய் அங்கே நின்று நல்லா பேசிவிட்டு வந்தாங்க. இவ்வளவு எதிர்ப்பான ஒரு சூழ்நிலையோட ஆளுங்கட்சி திமுக அங்கே போட்டி எடுத்து ஜாதி பின்னணி இல்லாத ஒரு சூழ்நிலை, ஜாதி பின்னணியோட ஆளுங்கட்சிக்கு எதிரான இவ்வளோ அதிருப்தியான ஒரு சூழ்நிலையில் பாமக பாஜகவோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு ஒன்றிய அரசில் ஆட்சியில் இருக்கின்ற அந்த பலம் வாய்ந்த பாஜகவோட சேர்ந்து தேர்தலில் நின்று தோத்து போறாங்கன்னா மக்களால் நிராகரிக்கப்பட்டு விட்டார். பாஜகவுடைய செல்வாக்களை இருந்ததுனால அது அந்த செய்திகள் வந்து ஊடகங்கள் அதை வந்து பெருசு பண்ணாமல் மூடி மறைச்சி அப்படியே ஒன்றுமே நடக்காத மாதிரி சைலண்ட்டாக நீங்களாம் இருந்துக்கிட்டீங்க. எப்பேற்பட்ட அடி அது. அதுக்கப்புறம் அவரை காண இல்லையா, அப்பனும் மகனும் காண, ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் யாருங்க அவங்கள சீந்தறதுக்கு கூட ஒருத்தர் இல்லை. பார்த்தாங்க, அப்பா இது இப்படியே போயிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, என்ன பண்ணலாம், நீ பாஜக ஆதரிக்கிற மாதிரி ஆதரவு, நான் திமுக ஆதரிக்கிற மாதிரி ஆதரிக்கிறேன், நம்ம ஒரு ஷோ ஒன்று பண்ணலாம், இன்னும் ரெண்டு பேர்த்துக்கு மத்தியில் சண்டை. வெற்றி அடைஞ்சிட்டாங்க. உடனே ஹெட்லைன்ஸ் வந்துருச்சு இல்லை, எதிர்பார்த்த வெற்றி கிடைச்சிருச்சு இல்லை. இன்னைக்கு செய்தி முதல் செய்தி அதில் வருது. இல்லாத ஒரு கட்சிக்கு குடும்பத்துக்குள்ளார நடக்கிற ஒரு தகராறு அரசியலாக்கி அதை பெருசாக்குற சாமர்த்தியம் ஊடகத்தை பயன்படுத்தி உண்டா அந்த சாமர்த்தியம் ராமதாஸுக்கு இருக்கு. இதை வச்சுட்டு விளம்பர வெளிச்சம் தேடிக்கிட்டார். அப்படி ஒரு கட்சி இருக்கிறதா காட்ட பார்க்குறாரு. அரசியல் ரீதியாக அவர் காணாமல் போயிட்டார். ஊடகங்கள் தான் அவங்களை காப்பாற்றிட்டு இருக்கு. எவ்வளோ நாள் நீங்கள் காப்பாற்றுவீங்கன்னு பார்ப்போம்.
பாமக கட்சிக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. இப்போ இந்த பிரச்சனைகளுக்கு வந்து தவெகவுக்கு ஒரு சாதகமா இருக்கும். இந்த வாக்குகள்லாம் வந்து தவெக கட்சிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
அதானே என்னடா இது வந்து தவெகவை பற்றி உங்களுக்கு ரெண்டே பேர் தாங்க, ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று வந்து தவெக. இவங்க ரெண்டு பேர்த்த விட்டா உங்களுக்கு தவெக அவர் பாட்டு செவனேன்னு வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் ஏன் பிடிச்சிட்டு உயிர் எடுக்கிறீங்க? அவர் இதெல்லாம் நடந்தது கூட தெரிஞ்சிருக்காது, ஏன் போட்டுட்டு உயிர் எடுக்கிறீங்க? எங்கே அவர் எந்த ஊரில் இருக்கார்? இப்போ விஜய் ஊரில் இந்தியா இருக்காரா? இந்த நாட்டில் தவெக தலைவர் விஜய் தானே இருக்கார்ல.
ஆமா சார். இப்போ இந்த வர வாரம் வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறாரு திருச்சியில.
அதான் அடுத்த விளம்பரம் ரெடி ஆக்கி பூலோகமே வந்தது, சந்திர மண்டலத்தில் கூட தெரிந்தது, இதெல்லாம் போடுவீங்களே, போன தடவை போட்டிங்களா, அது வேறு அதெல்லாம் ரெடி ஆக்கிங்க. அதில் நான் வேற மாட்டின்னு முடிப்பேன். எத்தனை பேர் வந்து என்ன போட்டு உயிர் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
கடைசியா ஒரு கேள்வி சார். இப்போ anbumani அவர்கள் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இதுக்கடுத்து anbumani அவர்கள் என்ன முடிவு எடுப்பாரு? புது கட்சி ஆரம்பிப்பாரா? இல்லைன்னா அவருடைய முடிவு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
செலவை பொறுத்தது. ரொம்ப செலவாகுனாக்கா anbumani விட்டுருவார். ஆரம்பிச்சாக்கா அதுக்கு பிறகு நமக்கு ஏதாவது ஒரு பதவி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் ஒரு கட்சி ஆரம்பிப்பார். இப்போ வந்து அவங்க வந்து இதுவரையிலும் அவங்க காட்டிக்கிட்டு இருந்தது வந்து வன்னியர் குல மக்களுக்கு இவங்க தான் தலைவர்கள் மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. விக்கிரவாண்டி தேர்தல் தோல்விக்கு பிறகு அவங்களுக்கு அந்த இது இல்லைன்னு போயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவ்வளவு பின்னணி இருந்தும் அவர்களால் ஜெயிக்க முடியல. தேர்தல் ஆணைய அங்கீகாரமும் அவங்களுக்கு போயிடுச்சு. இன்றைக்கி ஒன்றுமே இல்லை.
அதுக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஸ்டண்ட் அடித்தாங்க. ramadoss வந்து திமுக ஆதரவு, anbumani வந்து பாஜக ஆதரவு. பாஜக ஜெயிச்சா, பாஜக கூட்டணி ஜெயிச்சா anbumani க்கு மந்திரி பதவி, திமுக கூட்டணி ஜெயிச்சாக்கா ராமதாஸுக்கு மந்திரி பதவி. ஆக மந்திரி தன்னுடைய குடும்பத்தில் ஒருத்தருக்கு மந்திரி பதவிங்கிறத இதை உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் அவங்க ஒன்றுத்துக்குமே இல்லை. அவங்கள அது ஒரு டெட் வெயிட்டு, தேவையில்லாத ஒரு கூட்டம். அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு டெட் வெயிட்டு அவங்களுக்கு. இன்றைக்கி அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் கூட அவங்க பின்னணியில் இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. விக்கிரவாண்டி தோல்வி அதை திட்டவட்டமாக காட்டிடுச்சு. அவங்க அரசியல் ரீதியாகவும் ஒன்றுமே இல்லை. அவங்கள வச்சுக்கிட்டு யார் கூட்டணியில் சேர்த்த போகிறா? சேர்த்திக்கிட்டா தான் இந்த பேச்சு. யாரும் சேர்த்திக்கலன்னாக்கா anbumani கட்சி எப்படி ஆரம்பிப்பார்? ஆரம்பிச்சுட்டு இது பண்ணி அவங்க இது வெள்ளாட்டம் விட்டு பார்ப்பார். கொள்வார் இல்லைனாக்கா கொடுப்பார் இல்லைன்னு போய்ட்டு விட்டு இப்போ சம்பா கதை கதை மட்டும் அவர் கிளினிக் போய் உட்காந்துக்கிட்டு.
கண்டிப்பா சார். அடுத்தடுத்து பாமக கட்சியில வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதுக்கு அடுத்து anbumani அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.